நரியும் திராட்சை பழமும் கதை சுருக்கம். ஒரு தாகமுள்ள நரி காட்டு வழியாக சென்றது. அது ஒரு வேலியில் படர்ந்துள்ள திராட்சை கொடியை பார்த்தது. அதில் பழுத்த ரசமான திராட்சை பழங்கள் தொங்கிக் கொண்டிருந்தன. திராட்சையை பார்த்த நரிக்கு அதன் மேல் ஆசை உண்டாகிறது. அடா, எவ்வளவு பெரிய அழகான திராட்சை பழங்கள்! இதை சாப்பிட்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறது. திராட்சைகள் மிகவும் உயரத்தில் இருக்கின்றன. நரி குதித்து பார்க்கிறது. முடியவில்லை. மேலும் வேகமாக பலமாக குதிக்கிறது. அப்போதும் எட்டவில்லை. பலமுறை முயன்றும் திராட்சையை எட்ட முடியவில்லை. நரி மிகவும் சோர்வடைந்து களைத்துப் போகிறது. கடைசியாக திராட்சையை அடைய முடியாது என்று தெரிந்தவுடன் நரி கோபத்துடன் முகத்தை உறிஞ்சிக் கொண்டு, சீ சீ, இந்த திராட்சை பழங்கள் எல்லாம் புளிக்கும், அதனால்தான் நான் இதை சாப்பிடவில்லை என்று சொல்லிக்கொண்டே அங்கிருந்து நகர்ந்து சென்றது. நீதிக்கருத்து: அடைய முடியாததை குறை கூறாதே. நாம் அடைய முடியாத பொருளை அதன் மீதுள்ள ஆசையை மறைக்க அது சரியில்லை என்று குறை சொல்லக்கூடாது.